Hi, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரசம் ரெசிபி தான். இது ரொம்ப ரொம்ப சுலபமும் கூட. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இது ஒழுங்காக வராது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நான் பத்து பதினஞ்சு பூண்டு பல் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் ஆட் பண்ணி ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதோட இப்போ நான் கொத்தமல்லி இலையோட தண்டு இருக்குல்ல, அது கொஞ்சமும் ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை இலையும் போட்டுக்கிறேன். அது போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வர மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் அஞ்சாறு வரமிளகாய் கிள்ளி எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும் ஒரு சைடு. இப்போ ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூட கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தால அந்த இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெயிலே வணங்கட்டும் ஒரு டூ செகண்ட்ஸ். இப்போ இது கூட நான் ஒரு மூணு தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அதை இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி லைட்டாக கொதி வரணும், ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்ததும் நான் ஒரு பெரிய எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைசல் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அது கூட இன்னும் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் புளிப்பு செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வேணாலும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இது நல்லா கொதித்து வரணும். அதில் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை சேர்த்துருக்கேன். சைடில் லைட்டாக கொதித்து வருது பார்த்தியா, அந்த மாதிரி ஸ்டேஜ் வரல நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொதி வந்ததும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரம் பத்தலைன்னா பெப்பர் தூள் லைட்டாக நம்ம சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு டேஸ்டியான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். Stay tune.